அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 765 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 496 485. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு நம்ம நம்பர் 496 நோட் பண்ணிக்கிறோம். 496. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 545. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 545 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 545 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 416 925. இதில் முதலுக்கு நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு 158. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 158 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 120 870. இதில் முதலுக்கு நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 16. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியமு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியம் பாஸ் ஆயிருக்கு. 0 16 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 16 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 122 40. இதில் முதலுக்கு நம்பர் 122 நோட் பண்ணிக்கிறோம். 122. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 137. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 137 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 104 805. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு நம்ம நம்பர் 104 நோட் பண்ணிக்கிறோம். 104. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 230. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 230 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 230 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 175 950. இதில் முதலுக்கு நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 621. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 621 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 621 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 475 0 65. இதில் முதலுக்கு நம்பர் 475 நோட் பண்ணிக்கிறோம். 475. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 941. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 941 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 941 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 719 865. இதில் முதலுக்கு நம்பர் 719 நோட் பண்ணிக்கிறோம். 719. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 46 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 46 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 351 90. இதில் முதலுக்கு நம்பர் 351 நோட் பண்ணிக்கிறோம். 351. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 36. மூணு நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 36 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 36 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 275 40. இதில் முதலுக்கு நம்பர் 275 நோட் பண்ணிக்கிறோம். 275. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 845. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 845 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 845 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 646 425. இதில் முதலுக்கு நம்பர் 646 நோட் பண்ணிக்கிறோம். 646. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 124. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 124 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 948 60. இதில் முதலுக்கு நம்பர் 948 நோட் பண்ணிக்கிறோம். 948. அடுத்து பார்த்தீங்கன்னா 705 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 546 975. இதில் முதலுக்கு நம்பர் 546 நோட் பண்ணிக்கிறோம். 546. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 148. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 148 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 113 220. இதில் முதலுக்கு நம்பர் 113 நோட் பண்ணிக்கிறோம். 113. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 211. ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 211 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 211 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 161 405. இல்லை முதலுக்கு நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 155. ஒன்றாம் நம்பர் ஏ போல பாஸ் ஆயிருக்கு. 155 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 118 575. இதில் முதலுக்கு நம்பர் 118 நோட் பண்ணிக்கிறோம். 118. அடுத்து பார்த்தீங்கன்னா 907 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 693 855. இதில் முதலுக்கு நம்பர் 693 நோட் பண்ணிக்கிறோம். 693. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 430. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 430 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 430 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 328 950. இதில் முதலுக்கு நம்பர் 328 நோட் பண்ணிக்கிறோம். 328. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 420. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 420 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 321 300. இதில் முதலுக்கு நம்பர் 321 நோட் பண்ணிக்கிறோம். 321. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் 122. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 122 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 122 பெருக்கல் 765 கால்குலேட் பண்ணோம்னா 933 30. இதில் முதலுக்கு நம்பர் 933 நோட் பண்ணிக்கிறோம். 933. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 9/4/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 10ஆம் தேதி Karunya plus 568வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 5 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து இன்னைக்கு ஒன்று கொடுக்குறாங்க.
மூணாம் நம்பர் ஏ வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து 23 நாள் ஆச்சு, இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து 28 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ 18 நாள் ஆச்சு, இன்னொரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 13 ஆச்சு, இன்னொரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி வந்து 28 நாள் ஆச்சு, இன்னொரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி வந்து 11 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சு, மாதம் 14. ஏழாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 22 நாள் ஆச்சு, இன்னொரு 8 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 24 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சு, மாதம் 14. எட்டாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 40 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சுன்னா, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இன்னொரு 20 நாள் ஆச்சுன்னு ஒரு 2 மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 19 நாள் ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் 1 நாள் ஆச்சு. இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஏ போல் 1ஆம் நம்பர், பி போல் 2ஆம் நம்பர், சி போல் 2ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா 420ன்னு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே தூக்கி இன்றைக்கி பி போர்லையும் சி போர்லையும் அப்படியே இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட ஒரு 33 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. ரெண்டாம் நம்பர் ஒரு மாதம் தாண்டி இன்றைக்கி சி போர்டில் வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். இது மூணு நம்பர் இது முயற்சி பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பர், நாலு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இது மூணுமே பார்த்தோம்னா, நாலுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் தாண்டி போயிட்டுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.